ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கேங்க. பழனி பஸ் ஸ்டாண்டு, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தான் வந்து மலை தெரியுது, சரிங்களா? வாங்க போகலாம். பாருங்க, தெரியுதுங்களா மலை? எல்லாம் வந்து பாத யாத்திரைக்கு தாங்க போயிட்டுருக்காங்க, சரிங்களா? சரியான கூட்டங்க மக்களே. இங்க பாருங்க, அப்படியே தெரியுது பாருங்க மலை, சரிங்களா? ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, வெளிச்சத்துக்கு தெரியலைங்க, சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஆறு மக்களே. ஆறில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஆகாய தாமரையாக முளைச்சி அப்படி கிடக்குது பாருங்க. இதெல்லாம் சுத்தம் பண்ணாங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தெரியுங்களா? இங்க பாருங்க. ஃபைனலி வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நேராக போனீங்கன்னா இந்த பக்கம் வந்து, அதாவது இப்போ பாருங்கள், இந்த வந்து நேராக போனீங்கன்னா திருஆவினன்குடி அப்படின்னு சொல்லி கோயிலுங்க. அதே வந்து இந்த பக்கம் இப்படி திரும்பினோம்னா மலை அடிவாரத்துக்கு போகுது, சரிங்களா? ரெண்டு பக்கம் வந்து நல்லா வந்து கடைங்கள்லாம் இருக்குது. குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா பாத்ரூம் வசதி சுற்றி வந்து நல்லா இருக்குதுங்க. ரெண்டு சைடும் வந்து கடைங்க. அப்படியே வந்து பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு சைடு வந்து கடைங்க தாங்க. சூப்பராக இருக்குதுங்க, சரிங்களா? அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து முடி எடுக்கிற இடங்க. இந்த பக்கம் இதெல்லாம் வந்து குளியல் அறை, அதாவது இங்கே வந்து குளிச்சிக்கலாங்க. எல்லாம் வந்து அங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு குளியல். இது வந்து முடிக்காணிக்கை செலுத்துகிற இடம், அதாவது தேவஸ்தானத்தினுடைய கட்டணமெல்லாம் வந்து முடிக்காணிக்கை செலுத்தும் இடம். இது உள்ளே போனீங்க அப்படின்னா டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிடலாங்க. அப்படியே உள்ளே போய் முடி எடுத்துட்டு அப்படியே அந்த பக்கம் வந்து வெளியே வந்துடலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முடிக்காணிக்கை செலுத்தும் இடங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 இடம் இருக்குதுங்க தேவஸ்தானத்தினுடைய இடம். அதில் வந்து திருஆவினன்குடி கோயில், அருகோயில் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 இடம் இருக்குது.
அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சரவண பொய்கை. அதாவது நீங்கள் வந்து முடி எடுத்துட்டு இதில் போய் உள்ளே போனீங்கன்னா பாத்ரூம் இருக்குங்க. அப்படியே வந்து தண்ணி தொட்டி இருக்கும், அதில் வந்து குளிச்சிக்கலாங்க. இது வந்து கட்டணம் இல்லை, ஃப்ரீ தாங்க, தேவஸ்தானத்தினுடையது. இதை குளிச்சுட்டு அப்படியே இப்படி ரைட் சைடு திரும்பினீங்க அப்படின்னா மலைக்கு போகிறதுங்க. மலைக்கு போகிறது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கந்தவிலாஸ் கடை இருக்குது, சரிங்களா? அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கந்தவிலாஸ், இந்த பார்த்து கந்தவிலாஸ் கடை. அதுக்கப்புறம் வந்து அதிலேருந்து அப்படியே நேராக போகணுங்க. ரெண்டு சைடும் வந்து விபூதி கடை, விபூதி, அந்த பஞ்சாமிர்தம் எல்லாமே வந்து கடைங்க தான். அப்படியே நம்ம நேராக போயிட்டே இருக்கலாம். போயிட்டு அப்படியே வந்து ரைட்டில் திரும்பணுங்க. ரைட்டில் திரும்பினா இதுதான் வந்து அந்த திருஆவினன்குடி அந்த கோயிலுங்க. பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து நிறைய ஹோட்டல் இருக்குது. இங்கே வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ அப்படியே வந்து போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ஏன்னா இப்போ வந்து தைப்பூசன்றதுனால சரியான கூட்டங்க. இதுதான் வந்து திருஆவினன்குடி வந்து திருக்கோயிலுங்க. இங்கே வந்து சாமி கும்பிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பழனி முருகனை வந்து பார்க்க போகணும், சரிங்களா? இதை வந்து இங்கே வந்து இலவசமாக வந்து திருக்கல்யாணம், அதாவது நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து பதிவு பண்ணணுங்க, சரிங்களா? அந்த விண்ணப்பம் படிவம் வந்து ஒரு ஃபார்ம் வந்து 20 ரூபா. திருமண கட்டணம் வந்து ஒரு தம்பதிகளுக்கு வந்து 500 ரூபா, சரிங்களா? 500 ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு ஃபார்ம் வாங்கி பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து திருமணம் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா இதான் வந்து திருஆவினன்குடி திருக்கோயில். அப்படியே லெஃப்ட்டு திரும்பினீங்க அப்படின்னா பழனிக்கு வந்து நம்ம அடிவாரத்துக்கு வந்து இந்த வழியாக தான் போகுதுங்க. உள்ள இந்த கேட்டு, இந்த முதல் கேட்டு பழனி நகராட்சி. இதுக்குள்ளே நுழைஞ்சு இப்போ உள்ளே போனோம்னா நேராக மலை தெரியுதுங்களா? ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃபன் கடை இருக்குது. பஞ்சாமிர்தம், விபூதி, டாலர், வேலு, இந்த மாதிரி வந்து கயிறுங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து ஃபுல்லாக தேர் கடைங்க தாங்க.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து அந்த கீ செயின், மணி இதெல்லாம் வந்து ஒருத்தர் வித்துட்டு அப்படியே செம்மையாக இருந்ததுங்க. சூப்பராக எவ்வளோ அழகாக வந்து அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், உண்மையிலேயே வந்து இதெல்லாம் வந்து பார்க்கணுங்க, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி வேல் வந்து இருக்குது, தங்க கலர்லேயும் இருக்குது. சும்மா வந்து அழகழகாக இருக்குது. நம்ம வந்து காரில் போனோம்னா காரில் வைக்கிற மாதிரி இருக்குது, டூ வீலரில் வைக்கிற மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு வந்து எது தேவையோ அதை பார்த்து வந்து வாங்கிக்கலாங்க. சரிங்களா? அப்படியே வந்து நேராக நம்ம போயிட்டோம்னா ஏன்னா காலையில் நான் 10 மணிக்கு போனதுனால வந்து கூட்டம் கம்மிங்க. ஏன்னா இன்னும் வந்து தைப்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா 15 நாள் இருக்குது. அதனால் வந்து இப்பயே வந்து கூட்டம் ஓரளவு கூட்டம் தான். பட் ஆனால் இருக்க இருக்க வந்து கூட்டம் அதிகமாக தான் ஆகும். சரிங்களா? இங்கே பாருங்கள், நடுவில் வந்து எல்லாம் வந்து அந்த இதெல்லாம் விற்றுட்ருப்பாங்க. உங்களுக்கு வந்து சாப்பிட்ற பொருளாகட்டும், அந்த வெள்ளரி பிஞ்சு இந்த மாதிரி வந்து நிறைய விற்றுட்ருப்பாங்க. முருகனுடைய ஃபோட்டோ, அப்புறம் அந்த கட்டைப்பை, இந்த மாதிரி எல்லாம் வந்து வச்சு விற்றுட்ருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் வேணும்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து வாங்கிக்கலாம். அதாவது தெரியுது பாருங்கள், இதான் வந்து அடிவாரம், பழனி மலை அடிவாரம். இங்கே பாருங்க, அப்பா சூப்பராக இருக்குது பாருங்க. தக தக தகன்னு ஜொலிக்குது பாருங்க. வந்தாச்சுங்க மக்களே, ஃபைனலி அடிவாரத்துக்கு வந்தாச்சு. உள்ள அந்த கேட்டுக்கு வந்து இந்த வெளியே வந்தால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் மீனாட்சி அம்மன் அப்படின்னு ஒரு அம்மன் திருக்கோயில் இருக்குது அடிவாரத்தில். ஆனால் நமக்கு வந்து டைம் இல்லைங்க, அதனால் உள்ளே போய் பார்க்கல, வெளியே இருந்து வீடியோ எடுத்தாச்சு. உண்மையிலே வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வாங்க, போய் சாமி கும்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மண்டபம் மாதிரி மேலே இருக்குது.
அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய வாகனம் மயிலுங்க, அது தனியாக வந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? அதை வந்து நம்ம ஒரு தரிசனம் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நுழைவாயிலுக்கு முன்னாடி வந்து விநாயகர் கோயிலுங்க. ஏன்னா அந்த விநாயகர் கோயிலை கும்பிட்டு தான் வந்து நம்ம வந்து மலை ஏறவே ஆரம்பிக்கணும். இதான் வந்து அந்த விநாயகர் கோயிலுங்க. விநாயகர் கோயிலை கும்பிட்டு, ஏன்னா இப்போ வந்து லெஃப்ட் சைடு போகணுங்க. ஏன்னா முதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேராக நுழைவாயிலே விட்டுருவாங்க. பட் ஆனால் இப்போ தைப்பூசன்றதுனால அப்படியே வந்து இந்த லெஃப்ட் சைடு போகணுங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காவடியெல்லாம் நிறைய வர்ற வழி நெடுகும் வந்து இல்லை பாத யாத்திரை தாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலணிகள் வந்து கட்டணம் இல்லாமல் வந்து விற்கிறதுக்கு உண்டான அறைகள் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா காலணிகள்லாம் வந்து அங்கே கொடுத்து டோக்கன் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு வந்து நம்மளுடைய லக்கேஜ் பொருட்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கடை ஒன்று இருக்குதுங்க. மேலே மலைக்கு மேலே வந்து கந்த விலாஸ் ஒன்று இருக்குது. சரிங்களா? நம்ம அடிவாரத்தில் பார்த்தோம் இல்லைங்களா, அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இன்னொரு இடத்துல ஒன்று இருக்குதுங்க. புலி அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புலிப்பாணி ஜீவசமாதி. இதுக்குள்ளே நான் போகவே இல்லைங்க, டைம் கிடைக்கல. அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் டைம் கிடைச்சதுன்னா போயிட்டு வாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மொபைல், அதாவது உள்ளே வந்து மொபைல் வந்து நாட் அலோடுங்க, அனுமதி இல்லை. அதனால் வந்து உங்களுடைய கைபேசியை வந்து இங்கேயே கொடுத்து, ஒரு கைபேசிக்கு வந்து 5 ரூபா கட்டணங்க. அதனால் கொடுத்து உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லி நீங்கள் இங்கே வச்சுட்டு போயிருங்க. நிறைய பாதுகாப்பாக இருக்கும். திரும்ப வந்து அந்த சீட்டை கொண்டாந்து கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கிக்கலாங்க. எங்கேயுமே வந்து மாறாது. நானும் இங்கே வந்து கைபேசியெல்லாம் வந்து இங்கே கொடுத்துட்டு போயிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் பாதுகாப்பு அறை. அதாவது நம்ம வந்து ஒரு பேகு இந்த மாதிரி வந்து லக்கேஜ் கொண்டு போனோம்னா இங்கே வந்து லாக்கர் இருக்குதுங்க. நம்ம கொடுத்து லாக்கர் வாங்கிக்கலாம். சரிங்களா?
ஒரு லாக்கருக்கு வந்து ஒரு பேக் வந்து 10 ரூபாங்க. நீங்கள் 2 பேக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 20 ரூபா வச்சு பூட்டி சாவி வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதை தாண்டி ஒரு முருகன் வாகனம், மயில் வாகனம். அதுக்கு நேர் எதிர்த்த மாதிரி தான் வந்து மலை கோயிலுக்கு செல்லும் வழி. இப்போ வந்து இது கூட்டம் அதிகன்றனால இந்த வழியில் நம்ம ஏற போகிறோம். சரிங்களா? இதுக்கு மேலே வந்து மொபைல் வந்து not allowed. அதனால் நான் இதுவரை
மக்களே, சாமி கும்பிட்டு இறங்கியாச்சுங்க. ஓகேங்களா? நம்மளுடைய பயணம் இனிதே முடிஞ்சது. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். ஓகேங்களா? பாய் பாய்.